கேசரி யோகத்தை பற்றி நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் திருமூல சுவாமிகள். உள்ளத்தை கோயிலாக கொண்டு சிவபெருமானுடன் குடியிருந்து வாழ்பவர். எல்லா உலகங்களுக்கும் திருவருள் செய்வதிலும் தாயினும் நல்லவர். பிறர் இவர் மீது கோபம் கொண்டாலும் இவர் நன்மையே செய்வார். தீவினையாளர்களின் தீவினை துன்பம் போக நோய்க்கு மருந்து போல் தீவினையாளர்களுக்கு துன்பத்தை கொடுத்து தீயினும் கொடியராவர் என்று சொல்லுகிறார். ஆக நம்ம பார்வையை மேலே நின்று பார்த்தால் சிவபெருமான் நல்லவருக்கு நல்லவராக இருப்பார், கெடுவனுக்கு கெடுவனாக இருப்பார்னு சொல்றார். கோயிலின் உள்ளே கூடி செய்து வாழ்பவர் தாயினும் நல்லார், தரணி முழுதுக்கும் காயினும் நல்லவர், காய்ந்தவர் தம்மூலும் தீனும் தீயர தீவினையாளர்க்கே. தன்னை வழிபடும் நல்வினை இல்லாதவர்க்கும் அவர் தலையில் மறைந்தே இறைவன் இருக்கின்றார். தன்னை ஏதேனும் ஒரு வழியில் வெளிப்பக்கமாக வைத்து வழிபடுகின்றவர்களுக்கும் அந்த வழியாய் நின்று இறைவன் அருள் செய்கின்றான். தன்னை மானசீகமாய் ஆதாரங்களில் வைத்து பாவிக்கின்றவர்களுக்கு அந்த பாவனையிலேயே இறைவன் விளங்குகின்றான். யோகத்தை செய்கின்றவர்களுக்கு அவர்களது உணர்வு வடிவமாய் இறைவன் நிற்கின்றான் என்று சுவாமிகள் சொல்கிறார். தீவினையாளதம் சென்னியில் உள்ளவன் பூவினையாளதம் பொற்பதியானவன் பாவினையாளதம் பாவகத்து உள்ளவன் மாவினையாளதம் மதியினில் உள்ளானே. சந்திரன் இருந்து வரும் கதிர்கள் 16, அதுபோல் கழுத்து பகுதி விசுத்தி சக்கரத்திலிருந்து வரும் கதிர்கள் 16 இருக்கிறது. உடம்பிலே அந்தந்த இடங்களில் அதிபதியாய் 224 கதிர்களாய் இருந்தும் இயங்கும் இல்லமாகிய உடம்பினுள் வினைகளாய் உள்ள பகைவர்களை அந்த யோகியர் எதிர் சென்று போர் புரியாதவாறு தனது அருளாற்றலாகிய கணைகளை பொழிந்து கொண்டு இறைவன் வீற்றிருக்கிறான் என்று சுவாமிகள் சொல்கிறார். மதியின் எழுங்கதிர் போல 16 பதிமனை 100 124 கதிமனை உள்ளே கணைகள் பரப்பி எதிர்மலையாமல் இருந்தனன் தானே. விசுத்தி சக்கரத்தின் 16 கதிர்களின் நடுவே இறைவனின் சக்தி திரு அருளோடு இருக்கின்றார். மான் போல் விழிகளும் சந்திரன் போல் திருமுகமும் கொண்டு உடலில் இருந்து அமுதத்தை பொழிந்து கொண்டு அவற்றோடு தானும் தாயாகிய பார்வதி தேவி இருக்கிறாள் என்று சொல்கிறார். இருந்தனல் சக்தியும் மக்களை சூழ இருந்தனல் கண்ணியும் நடுவாக இருந்தனல் மானேர் முக நிலவார இருந்தனல் தானும் அமுதம் பொழிந்தே.
திருவருளால் உடம்பில் உள்ள வெண்ணிறமான அமிர்தம் பொன்னிறமான மண் போல் இருக்கும் மூலத்திடம் சேர்ந்தால் அங்கு பெருகி வழிந்து நிறைந்திருந்து உடம்புக்கு உறுதி தரும். ஐம்பூதங்களால் ஆன உடம்பில் கழிவுகள் ஏற்படாது. இதுபோல் உடம்பை காக்க வல்லவர்களுக்கு உடம்பு இளமையுடன் கொழுந்து போல் என்றும் பொலிவுடன் இருக்கும். ஆக உடம்பு இளமையுடன் கொழுந்து போல இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க மண் போல் இருக்கும் மூலத்திடம் சேர வேண்டும். உடம்பில் உள்ள வெண்ணிறமான அமிர்தம் பொன்னிறமான மண் போல் இருக்கும் மூலத்தில போய் சேரணும். சேர்ந்துச்சுன்னா உடம்பு உறுதின்றார். பொழிந்த இரு வெள்ளி பொன்மண்ணடையில் வழிந்து உள்ளிருந்தது வான் முதலங்கு கழிந்தது போகாமல் காக்க வல்லார்க்கு கொழுந்ததுவாகும் குணமது தானே. ஒரு பொருளுக்கும் அந்த பொருளின் குணத்திற்கும் உள்ள சம்பந்தம் பிரிக்க முடியாது. அதுபோல ஆன்மாவின் குணமாய் ஒன்றாய் இருக்கும் திருவருள் சக்தி யோகத்தால் வெளிப்பட்டு யோகியோடு என்றும் உடனாய் சிவனோடு சேர்ந்திருக்கும் கேசரி யோகம் அளிக்கும் உண்மை ஞானத்தின் வழியாக சிவனும் அவனிடத்தினின்றும் நீங்காதிருப்பான் என்று சுவாமிகள் சொல்கிறார். குணமதுவாகிய கோமலவல்லி மனமதுவாக மகிழ்ந்து அங்கிருக்கில் தனமதுவாகிய தத்துவ ஞானம் இனமதுவாக இருந்தனன் தானே. கேசரி யோக பயிற்சியால் மூலாதாரத்தில் உள்ள பிராணனை உள்ளே ஒரு நடுநாடியின் வழியாக மேலெழுப்பி தலை உச்சியில் உள்ள சகசிர தலத்தில் சேர்க்க 1000 இதழ் தாமரை நன்கு விரிந்து உடலுடன் நெடுங்காலம் வாழலாம். இருந்த பிராணனும் உள்ளே எழுமாம் புரிந்த பரிந்த இத்தண்டுடன் அண்டம் பரிய விரிந்த அப்பூவுடன் மேலெழ வைக்கின் மலர்ந்தது மண்டலம் வாழலுமாமே. ஞான எண்ணத்துள் மனம் ஒடுங்கும் நிலை உள்ளத்தை உள்ளதை உணர்ந்து கேசரி யோகத்தின் மூலம் கீழே செல்ல விடாமல் வைத்தால் உடம்பில் பகலில் உள்ள ஒளி போல குண்டலம் அணிந்த சிவபெருமான் தன் ஐந்தொழில்களை விட்டு அசைவின்றி அங்கே இருப்பான் என்று சுவாமிகள் சொல்கிறார். மண்டலத்துள்ளே மன ஒட்டியானத்தை கண்டகத்து அங்கே கருதியே கீழ் கட்டி பண்டகத்துள்ளே பகலே ஒளியாக குண்டலகாதனும் பூத்து ஒழிந்தானே. வெளியில் செல்லும் மூச்சு காற்றை கேசரி யோகத்தின் மூலம் உள்ளே வைத்தால் வெளியே வராமல் உடம்பில் இருக்கின்ற அந்த மூச்சு காற்று உடம்பில் இருந்து உயிர் வெளியே செல்லாமல் காக்கும். வரும் காலத்தில் குண்டலி சக்தியின் தலையில் உள்ள பிரம்மாந்திரத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக வெளியிலே செல்லும் மூச்சுக்காற்றை கேசரி யோகத்தின் மூலம் உள்ளே வைக்க வேண்டும். வெளியே வராமல் உடம்பில் இருக்கின்ற அந்த மூச்சு காற்று உடம்பிலே இருந்து உயிர் வெளியே செல்லாமல் காக்கும். அந்த காற்று தான் உயிர் போகாமல் காக்கும். அதனால இந்த குண்டலி சக்தியின் தலையிலுள்ள இந்த பிரம்மாந்திரத்தை அடைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சுவாமிகள் சொல்கிறார். ஒழிகின்ற வாயுவும் உள்ளே அமரும், கழிகின்ற வாயுவும் காக்கலுமாகும், வழிகின்ற காலத்து வட்டக்கழலை பழிகின்ற காலத்து பைய கற்றீரே. உடலில் உள்ள மூலாதார கதவு குதம் எருவாயாகும். அதை கேசரி யோகத்தின் மூலம் இரு கால்களால் அணைத்து சுருக்கினால் அபானன் அமுக்கப்படும். அபானன் தன் திசையை மாற்றிக்கொண்டு மேல் நோக்கி போகும். உயிர்ப்பை மாற்றி மேலே செல்லும் போது உடல் ஒலியுடன் விளங்கும். அபானன் நாடினுள் மேலே எழும்போது மலங்கள் நிறைந்த உயிர் ஒலி உடையதாக இருக்கும். பையினுள்ளே படிக்கத ஒன்றிடின் மெயினினுள்ளே விளங்கும் ஒலியதான் கையினுள் வாயு கதித்து அங்கு எழுந்திடின் மையணி கோயில் மணி விளக்காமே. என்று சொல்லி 820 பாடலோடு நாம் நிறைவு செய்கிறோம். கேசரி யோகத்தை பற்றி பேசினோம். இந்த கேசரி யோகத்தை தொடர்ந்து பார்ப்போம். ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு அடுத்த சொற்பொழிவு. நன்றி, வணக்கம். நமச்சிவாயா.